ரெண்டு இருபத்தஞ்சி நம்ம நேர் போகணுன்னு நம்ம நேருக்கு போயிட்டு திருப்பி வவுனியா போனேன் மதவாட்சி வந்துட்டு எனக்கு போகிறதா இல்லை மனம் கே கேள்லை மனம் சொன்னதாக இருக்கா வவுனியா போன்னு சொல்லி பட் நான் அன்னோஃபிஷியலாக போய் ஹாஸ்பிட்டல் எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுறதெல்லாம் இல்லை என்னடா டூ ஆல்ரெடி டூ கோட்ஸ் வந்து ரெண்டு கோட்ஸ்லாம் வந்து கேஸ் இருக்கிறபடியா நான் சாரி நான் இப்போ சூழ்நிலைக்கு அடி ரெண்டு அடிச்சு நான் ஆன்சர் பண்ணல தேவர் சம் பீப்புள் இந்த வவுனியா பஸ் ஸ்டாண்ட் தே ஸ்டாப் மீ வித் யூனிஃபார்ம் அர்ன் அமௌன் டோக் கென்த்திங்மோ கன கதைக்கலாது பட் வித் யூனிஃபார்ம் தே ஸ்டோப்னி டாக்டர் சுவனன் போஸ்தியா ஒன் டேயா கோல் அதாவது வந்து அவையோட கோலில் வந்து சுவனந்த் காட்சி கொண்டிருந்தவர் மேபி ஹி ஹாஸ் டெவலப் குட் பாலிடிக்ஸ் ஏஸ் ஃப்ரம் பெட்டிக்கல் எனிவே அது பிறகு நான் எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் சீனியர் போலீஸ் டிஐஜி மாதிரி கோல் பண்ண வேண்டி வந்துட்டு நினைக்கிறேன் சிவில் தான் இருந்தேன் பட்டிகளோட வந்திருக்கேன் நம்ம உள்ளது ஒன்று ரெண்டு பேர் வந்து கெமோ டிஷர்ட் அடிச்சுருந்தே பட் அது அந்த ஆமி யூஸ் பண்ணுற கெமோ தான் வவுனியாவில் பஸ் ஸ்டாண்டில் நிப்பாட்டினவே இப்போ வந்து காருக்குள்ள ஏறி இருந்தவே காரை செக் பண்ண போகிறேன்னு சொன்னேன் நான் சொன்ன பேர் சரி அதெல்லாம் கஷ்டம் உண்டு அப்புறம் நான் நினைக்கிறேன் ஜஜ்ஜஸ் மேராரோ ஒன்று ரெண்டு பேர் வந்து இப்போந்து திடீரென்று கோல் எடுத்து காய்ச்சவே நினைக்கிறேன் எனக்கு தெரியல பேர் தெரியலை சொல்லி சொல்லிச்சான் ஜஜ் கதைக்கிறார் என்று அங்கே போய் வழி ரெண்டு காதைச்சேன் அதுக்குள்ளே நான் கடை ரெண்டு சீனியர் டிஏஜி மேண்டு ஒன்று பேருக்கு மெசேஜ் அனுப்பிட்டேன் கிளாஜி புறப்பா இருக்கிற ஆமிகுமான இருக்கட்டப்போன் டெக்ஸ்ட் அனுப்பினா அனுப்பினான் மட்டும் எடுத்தவர் எனக்கு ஃபோனை கொடுத்த நான் அதுபோய காதச்சேன் கதைச்சிட்டு நாங்கள் ஃப்ரெண்டாக தான் கதைக்க வந்த நாங்கள் உங்களோட பிள்ளை ஒன்றும் இல்லை நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு இப்படி போயிடலாதுன்ட்டு சொன்னவன் நான் சொன்னேன் അത് അത് പ്രചന ഇല്ലേ ചെല്ലി നന്നു ഹോസ്പിറ്റലിൽ പോയില്ലേ അതായത് രോട്ടെല്ലാം അപ്പം ജെഫ്നാ പോയില്ല അതാണ്ട് കാരണം ഇല്ല ജുക്കാൻ കോ ടു ജെഫ്നാ ബക്ക് എന്ന് ചോദിച്ചു ദേവ സ്പീക്കിങ് അത വന്ന് വന്ന് സ്പീക്കിങ് നോട്ട് അങ്ങനത്തെ ട്രഡീഷണൽ ജാഴ്പോണത്തല്ലേ ബട്ട് ഐ കെസ് ഐ കെൻ സ്മെൽ തെൻഡ് ഡ്രം ബലോ ഐ കെസ് വിത്ത് ജൂനിഫാം ആംഡ് യൂനിഫാം അൻ ദേവാ ആർംഡ് സിവിൽ ബട്ട് ആർംഡ് നോ നോമേറ്റ ഇന്ന് ഇന്ന് പൂച്ചണ്ടിട്ട് ശരി വരാൻ കട ഇടിച്ച സീനിയർ ഏജ് മേര് കടിച്ചു ഫോൺ ഫോനോ കോളോ പോട്ട് അതായത് ഒന്നും ചെയ്യലാ പോയിട്ട് അവയാലും നെക്കുറൻ സു ഡോക്ടർ സോണൻ വന്ന് ഇപ്പം ചെയ്യുക നെല്ലി അങ്ങ്ണ്ടാവും കൊഞ്ചം വൗണിയാൽ ഇരിക്ക പോരാട്ടങ്ങൾ പോകാറു കൊച്ചു കവണമ്മ சரி கோபிநாத் தமிழகதையை கொண்டு சொல்லியிருக்கீங்க ஓம் சொரி அப்பூ தமிழக வைக்கிறேன் போராட்டங்களுக்கு போகிறாங்களும் கொஞ்சம் கோணமாக இருக்கணும் நான் நினைக்கிறேன் இதில் போய் கத்திக்குளற போராட்டம் வந்து நான் நினைக்கிறேன் அவ்வளோ பெருசாக சரிப்படாது அந்த நான் ட்ரை பண்ணி நான் அந்த ரிலேஷன்ஸ் இந்த கான்டாக்ட் நம்பர் எடுக்கிறதுக்கு நான் நம்பர் வரையில் எடுத்து லீகலாக போய் கோர்ட்ஸில் இளஞ்சரியன் சொல்ல கேஸை தான் பெட்டர்னு நினைக்கிறேன் நான் பொலிஸு பொலிஸு கோர்ஸ் போட்டு கேஸ் போட்டு அவ கொண்டு போமா நம்ம நூஸ்வர் பிரைவேட் பிளேன் ஒன்று போடுங்கோ அதை லோயர்ஸ் சப்போர்ட் பண்ணி நான் நினைக்கிறேன் செலிஸ்டியர்ஸ் இல்லை என்ன பேர் அங்கட கவுனியா லோயர் அந்த போய் இப்போ கட்டில மாதிரி வெட்டிங் நடந்தது அப்போ நீங்கள் நேராக அந்த ஃபேமிலியோட கேச்சிட்டு உங்கள் வேறொருத்தரும் வேண்டாம் மேக்ஸிமம் ட்ரைவ் வேண்டி பார்த்தாவே என்னடா கடை நடந்து போலீஸ் மேலே டிஏஜி மேலே கிடச்சி கொஞ்சம் பேர் தெரியும் கொடுத்தபடியாக நினைக்கிறேன் யாரும் ஜட்ஜு வாழ்க்காய்ச்சுவார் எனக்கு பேர் தெரியலை எனக்கு சேர் காய்ச்சா அப்புறம் தான் நீ எல்லாம் அடங்கி ஒடுங்கினவன் முதல் வந்து எதுவும் வேறு ரங்கியங்களை பற்றி எல்லாம் தெரியுமா உங்களுக்கு அது ரெண்டு கேட்டுச்சுன்னா கேட்டுச்சுனா இது எனக்கு யார் ஜட்ஜு தெரியலை என்ன பிரச்சனைன்னு சொல்லி ஏதோ வெளிப்பட ரங்கி போய் வழியெல்லாம் காய்ச்சுவார் ஃபோனில் சொன்னால் நீங்கள் ஜட்ஜுக்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கலான் என்ன கேட்டுச்சுன்னா நான் சொன்னால் நான் ஒரு ஜட்ஜ் மாதிரி இருக்கேன் இன்ஃபார்ம் பண்ணலான்னு எனக்கு எங்கடாக்கள் யாரோ படம் ரெண்டு வேலையை காட்டினது ஓகே ஐ எம் கெட்டிங் அவே காரில் திருத்திக்கணும்னு நினைக்கிறேன் ஏல்மண்டலத்தில் எதிர்த்து பிடிச்சி பார்க்கட்டேன் இது சரியான கவலையாக இருக்கேன் என்றால் அந்த நடமாடும் சுதந்திரத்தை ஏன் பாட்டி வச்சிருக்கேன் நம்ம அது எனக்கு சரியாக பிடிக்கல என்றால் இவ நான் எங்கே இருந்து எங்கே போகிறேன் டிரைவிக்கெல்லாம் சொல்ல தேவையில்லை நினைக்கிறேன் நான் கணக்க கொஸ்டின் பண்ண வேணாம் சொன்னேன் உங்களும் சொல்ல வேண்டிய தேவையில்லை தானே என் சொல்லி எல்லாம் வந்து வாய்ஸ் ரிக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் எனக்கு என்ன ஃபோன் படாதுன்னு வாய்ஸ் கார்டில் போட்டுடேன் அது தேவைப்படுற நேரம் ஜஜ்மே ராட்டியாவது வந்தேன் நான் நான் கொடுப்பேன் தேங்க்யூ ஸோ மச் நான் இன்னொன்று சந்திப்பான் ஒரு பிரச்சனையும் இல்லையா மற்றது எனக்கு லீக்கலாக போங்கோ தயவுசெய்து யாரோ லோயஸ் புண்ணியம் கிடைக்கும் டப்பண்டு போய் அந்த ஃபேமிலியோட காய்ச்சிட்டு ப்ரைவேட் பிள்ளையின் கேஸ் ஒன்று போட்டு சுப்ரீம் கோர்ட்டில் பவுனியா பௌனியாளர்கிட்ட ஹை கோர்ட்டில் போடுங்க போங்க லஞ்ச கைக்கு இது போகணும் போனால் தான் நியாயம் கிடைக்கும் எனக்கு அது தவிர வேற சொல்ல தெரியலை போலீஸ்லேயும் அவ்வளோ பெருசாக நம்பிக்கை இருக்கா இல்லையன்ற டவுட் தான் ரைட் யூ ஸோ மச் நன்றி வணக்கம் நாங்கள் மறுபடியும் சந்திப்பான் ஏதாவது கதைக்கு பண்ணால் கதைக்கலாம் பிரசாத் திடீர்ன்னு சோமா நான் கேட்டீங்க நான் நல்ல சோமையாக இருக்கிறேன் அப்போ ஒரு அண்ணா அண்ணா இல்லை அப்பு இல்லை அண்ணா நல்ல சோமையாக இருக்கிறேன் ஒரு பிரச்சனையும் இல்லை அண்ணன் சார் ஆன்சர் வாட்ஸ்அப் கோல் திருப்பி ட்ரைவ் பண்ண போகிறேன் வாட்ஸ்அப் மெசேஜ் போடுங்க நான் போயிட்டு எடுக்கிறேன் உங்களுக்கு வேறு என்ன நவராஜ சிங்கம் யூ நெவர் ஆன்சர் யுவர் ஃபோன் ഇണ്ടക്ക് മട്ടും കിട്ട ആയിരത്തി മുന്നൂറ് പുതു നമ്പർലേന്ന് വന്നിട്ട് നെക്കെ ആയിരത്തി മുന്നൂറ് ഫോൺ കാട്ടിന് ആയിരത്തി മുന്നൂറ് തൊണ്ണൂറ്റി ഒൻപതോ ഇതൊന്നും കാട്ടിന് ഫോണിൽ ഇണ്ടക്ക് മട്ടം നെസ് ടേക് യു സർ പ്ലീസ് താങ്ക് യു മോന ഓകെ താങ്ക് യു സോ മച്ച് എപ്പ നല്ല സന്തോഷമാർക്ക് സോട്ടി സോളിയും ഇല്ലേടാ എൻ്റെ ബസ്റ്റ് ഫ്രണ്ട്സുക്ക് നാ അപ്ഡേറ്റ് പണി കൊണ്ടതാകേൻ നാ അതിൽ ഇരിക്കേക്കലേം എൻ്റെ ബസ്റ്റ് ഫ്രണ്ട്സ് വന്ന് കാഴ്ച കൊണ്ടുതന്നെ അവ അപ്പൊ താങ്കൾ താങ്കൾ നെയിച്ച മാറി ചെയ്യലാണ് ആക്കെ എന്ന കവള ഇവ ഇപ്പടി എല്ലാം പോകണൻ ചെയ്യണ എല്ലാം നാ யோகா தான் நான் கோல் நான் இப்படி வந்து சூனண்ண நான் வாரேன்னு சொல்லி சூனனை வந்து என்னோடய சரியான நல்ல மாதிரி இப்போ எல்லாம் செனவெல்லாம் படர் படறன்னு மாறுது அதான் கவலை அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு நான் போய்க்கல சூழ்நாட்டக்கெடுதான் நான் சூனண்ண தான் எனக்கு எத்தனையோ கேள்வியெல்லாம் செய்துட்ருக்கேன் ஃப்ரீயா இப்போ திடீர் சூனனை அப்படி மாறி போனது எனக்கு சரியான கவலையாக இருக்குது பிள்ளை விட்டால் பிள்ளை என்ன ஒத்துக்கொண்டு கேஸ் எடுக்கிறான் பெற்ற சோதனங்க